New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாதம் பகுதியில் பார்க்க இருக்கிற படம் Middle class.
Middle class.
நம்மளாம் என்ன கிளாஸ்?
நம்மளும் மிடில் கிளாஸ் தான்.
மிடில் கிளாஸ் தான். லோயர் கிளாஸும் கிடையாது, அப்பர் கிளாஸும் கிடையாது.
அப்பர் கிளாஸ் கிடையாது. ஆனா மிடில் கிளாஸ்ல வாழ்ற வாழ்க்கை தான்.
ஆனால் இப்போ மிடில் கிளாஸ்லேருந்து கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸாக மாறிட்டு இருக்கோமோ கொஞ்சம்.
நீங்க மாறிட்டீங்க. ஏன்னா, இப்போ உங்க தரம் இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு. ஆமா.
அதுதான் இந்த படம் என்னை கனெக்ட் பண்ணிக்க விட்டுதுல. அது வருவோம்.
அ.
கதை ஒரு அருமையான கதைங்க.
ம்.
இதில் வந்து munishkanth அவர் தான் கதையின் நாயகன்.
ம்.
அவருக்கு அப்படி சொன்னால் கூட பிடிக்கல, ஹீரோன்னு சொல்லாதீங்க, கதாநாயகன் சொல்லாதீங்க, கதை தான் ஹீரோ.
புரியல. அ. கத தான் ஹீரோன்றாரு அவரு. அ.
நான் ஒரு முதன்மையான கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் இதில்.
ம். ம்.
இன்னொரு கதாபாத்திரம் விஜயலட்சுமி பண்ணியிருக்காங்க.
ஆமா. அவரு எங்க போனாலும் அவர கேட்கறாங்க.
ஆ ம்
சார் நீங்க தான் கதையின் நாயகனா? ஹ! அப்படி சொல்லாதீங்க. கத தாங்க ஹீரோ, கத தான் ஹீரோ.
ஹீரோ.
ஆனா நான் அந்த தன்னம்பிக்கை ரொம்ப நல்ல விஷயம்.
அதான் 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 அந்த உண்மை. அதை ஒத்துக்காம தானே நம்ம ஊர் ஹீரோக்கள்லாம் இல்லாத போல ஓவராட்டம் போடுறது.
ஓவரா ஆமாமா.
கவின்லாம் கருத்து சொல்கிறாருன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் முதல்ல படத்தை ஒழுங்காக கதையை பார்த்து நடிங்கய்யா.
<laughs> அ. ஆமாமா.
வரட்டும் வரட்டும், இந்த வாரம் அவர் படமும் வருது இல்லை, பார்ப்போம்.
ஆமா. அது கவின் அந்த இப்ப அந்த இதுல பேசினாரு பாருங்க.
ம் ம்
என்னன்னு, நான் வெற்றிமாறன்கிட்ட குடுத்துட்டேன்.
ம்
ஏன் வெற்றிமாறன் குடுக்கலன்னா நீ நடிக்கவே மாட்டியா? வாய திறந்தாவே இது மாரி ஏதாவது.
பிளட்டி பக்கர்னு ஒரு படம், பக்கர் அப்படிங்கிற லெவலில் ஆளே மாற்றி கொன்று அதுக்கு என்ன பில்டப்பு.
ஆ. <laughs> அதுக்கு அ என்ன பில்டப் அந்த படத்துக்கு. அ.
அது இவங்கெல்லாம் கதையில் இல்லை இல்லை அது நாளைக்கு அந்த படம் பார்த்துட்டு வச்சுப்போம்.
சரி விடுங்க. கவின நாளைக்கு வச்சுக்கலாம். ம், ம்.
நல்லா இருந்து நல்லா இருக்கட்டும் பாவம். இப்போ சினிமா வாழட்டுங்க.
நல்லா இருந்தா பாராட்ட போறோம்.
கவினாவுக்காக நம்ம வந்து சினிமாவை கழுவி ஊற்ற போகிறது இல்லை.
ம்.
சினிமா நல்லா இருந்தால் நாலு பேர் நல்லா இருப்பாங்க, நானூறு பேர் அதனால் வாழ்வாங்க.
ஆமா. ஆமாமா. கண்டிப்பா.
அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த படத்துக்கு வருவோம்.
ம்.
munishkanth, விஜயலட்சுமி, சென்னை இருபத்தெட்டு விஜயலட்சுமி, ரெண்டு பேரும் ஜோடி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
munishkanth. ம். ஆமாமா. ம். ம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவர் ஒரு வாட்டர் பியூரிஃபையர் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு.
ம். ம்.
அந்த காசு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம், அதில் குடும்பம் நடத்துகிறாரு.
ம். ம்.
அதுலேயே மிச்சம் பிடிச்சி கூடவே தன் தையல் திறமை, தனது சீட்டு பிடிக்கிற திறமை, தனது மல்டி லெவல் மார்க்கெட்டிங் திறமையில் விஜயலட்சுமி குடும்பத்தை ஜோராக ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
எல்லாமே ஒரு சின்ன சேமிப்பும் போயிட்டுருக்கு.
ச போயிருக்கு. அ.
இந்த சேமிப்பில் தான் விரும்புகிற கிராமத்தில் தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு இடம் வாங்கி போட்டு விவசாயம் பார்க்கணும் பின்னால் அப்படிங்கிறது நம்ம முனிஷ்காந்தோட ஆசை.
ம். ம். ஆச. அ.
அப்படியே அதுக்கு நேர்மாறான ஆசை விஜயலட்சுமிக்கு.
விஜயலட்சுமி. அ.
இதே சிட்டியில் ஒரு ஃப்ளாட்டை வாங்கி பிள்ளைங்களை இன்னும் பெருசாக படிக்க வைக்கணும் அப்படின்றது விஜயலட்சுமியோட ரெண்டு பேருக்குமே.
ம். இது நார்மல் ஆச தான் எல்லாருக்கும் இருக்கு. அ.
இந்த ரெண்டு ஆசையில் எந்த ஆசை நிறைவேறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் ரெண்டு ஆசையுமே நிறைவேறாது.
ம். அ. நிறைவேறாது.
ஏன்னா இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சி ஃப்ளாட்டு கிடையாது.
அ. சிட்டில வீடு வாங்க முடியாது. ஆமா.
இப்போது இந்த அவுட்டர் சிட்டிலேயே ஐம்பது லட்சத்துக்கு குறைஞ்சி கிடைக்க மாட்டேங்குதுங்க வீடு, ஃப்ளாட்டு, புது ஃப்ளாட்டு.
அ. ஆமாமாமா. ஆமா, ஆமாமாமா. ம்.
இப்போது விஜயலட்சுமி என்ன நினைக்கிறாங்க, என்னடா அப்படி கையாலாகாத புருஷனாக இருக்கிறாப்லே.
இவங்க ம். ம்.
இந்த கையாலாகாதங்கிற வார்த்தை அவர் அப்பப்போ சூடுபடுத்திடுது, சொரண உள்ளவராக காட்டுது.
ம். ம்.
டப்புன்னு தன் நண்பர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களாவது ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் கிளாஸாக இருக்கலாமே, இல்லையே, அவங்க இவங்களோட லோயர் கிளாஸாக இருக்கு.
ம். அவங்களும் இல்லையா? லோயர் கிளாஸா இருக்காங்க.
ஒருத்தர் வந்து செக்யூரிட்டி, யார் நம்ம கோடங்கி, எந்த கோடங்கி?
அ. அ.
இங்கே கோடங்கின்னு சொல்லிட்டு திரியிறாங்களே அவங்கெல்லாம் இல்லை, அந்த மதுரை கோடங்கி அருமையான கேரக்டர்.
ஆ அது அதான். மாடு ஆ. ம்.
ஓகேவா?
ம்.
அந்த பக்கம் இன்னொருத்தர் நம்ம குரோஷி.
ம்.
எந்த குரோஷி? நம்ம கே கேபிஒய் அந்த சமையல் நிகழ்ச்சி வருது விஜய் டிவியில், அந்த ஃபேம் குரோஷி.
கேபிஒய் ஆமா. ஆமாமாமாமா. ஆமாமா. ம்.
அவர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒரு செக்யூரிட்டியாக இருக்கார்.
ம். செக்யூரிட்டி இருக்காரு. அ.
ஆறுதலுக்கு அங்கே போயிடுறாரு. ஆவுன்னா பொண்டாட்டிகிட்ட கோச்சிட்டு அங்கே போயிடுறாரு.
அங்க போயிடுவாரு.
அங்கே தேடி போய் தேடி போய் அடித்து அழைச்சிட்டு வராங்க விஜயலட்சுமி.
ஏன்னா நண்பர்கள் தான் மருந்து. அ.
இப்படி ஒரு வாழ்க்கை.
அ.
அடித்து அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அணைச்சி படுக்கிறது தான் ஒரு வாழ்க்கையாக போயிட்டு இருக்குது.
Super, super.
ஏ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னா அதை விட அந்த மற்ற நேரத்தில் இன்பமாக இருக்கிறத விட இந்த நேரம் நல்லா இருக்கேன் என்று ரெண்டு குழந்தை பெற்ற பிறகும் ஒரு ரொமான்ஸு.
ஆ. ரொமான்ஸ். ஆ.
ஒரு குழந்தை கிட்டத்தட்ட ஏஜ் அட்டன் பண்ணுற செயலில் இருக்குது, இன்னொரு குழந்தை சிறுவன்.
ம். ம்.
பிள்ளைங்களோட தேவையெல்லாம் எல்லாமே அப்பா சொல்லும், வாங்கி கொடுக்க முடியலன்னு வருத்தத்தில் இருக்கார்.
ம். ம்.
இப்போது இவருக்கு அடிக்குது ஜாக்பாட்.
ம். ம்.
என்னடான்னா வீட்டு இந்த சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி நல்ல நாளில் வீடை க்ளீன் பண்ணி பரனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வைங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
மேலே பார்த்தா அவங்க அப்பாவோட பழைய பெட்டி கிடக்குது, அதை திறந்துட்டு உட்காடுறாரு.
ம். ம்.
ஆமாம், நானும் அந்த மாதிரி தான் திறந்துட்டு உட்காருவோம் எப்போ வீடை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாலும் கடைக்குமான்ட்டு ஏதோ பழைய சம்பவங்கள் ஞாபகங்கள்னு இவருக்கு அடிக்குது.
<laughs> ஏன்னா ஏதாவது ஒண்ணு கிடைக்குமான்னு. அ, அ. அ. அ.
ஒருத்தர் பத்திரம் எழுதி கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அவங்க அப்பா மெட்ராஸில் ஒரு கடையை சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு எலக்ட்ரானிக் கடையை வச்சுருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு எனக்கு ஊரில் நிறைய சொத்து இருக்கே, அதை நீ பார்த்துக்கொன்னு அவர்கிட்ட வேலைக்கு வந்த சேட்டு கையில் கடையை கொடுத்துட்டு கிளம்பி போகிறாரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி.
பல ஆ.
அதுக்கு அந்த செட் நீங்கள் எப்போ நீங்களோ உங்கள் வாரிசுகளோ வந்தாலும் நான் வந்து அதை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக ரெண்டுக்கு நாலாக செய்வேன் அப்படின்னு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு.
செய்வேன். அ.
இதை கையில் கொடுத்து, ஆடா உங்கள் அப்பனுக்கும் வேலை இல்லை உனக்கும் வேலை இல்லை, அவர் பேர் தான் சிவபுண்ணியம், புண்ணியமாக அந்த ஆள் ஒரு காலமும் உனக்கு பண்ணதில்லை, இது மட்டும் நடந்த போது தூக்கி போட்டு வேலையை பாரு அப்படின்ட்டு விஜயலட்சுமி அலட்சியம் காட்டு போகிறாங்க.
ஓ! ஆ. ஆ. பண்ணது கிடையாதே. ம். ஆ.
இருந்தாலும் இவர் அந்த ப பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த அட்ரஸை நோக்கி பைக்கில் போகிறாரு.
ம். இவரு எத்தன போறாரு. ஆ.
பார்த்தா அங்கே ஒரு செட்டு, அவருக்கு ஒரு பில்டப்பு, வாட்ச்மேனே உள்ளே விட மறுக்கிறான்.
ம். ம்.
என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இதை மாதிரி பத்து கடை இருக்குது, முதலாளியை பார்க்கணும்னு நீ நேராக பேக்கை தூக்கிட்டு வர.
நேரா உள்ள வரேன். ஆ.
ஆ இல்லை இல்லைப்பா, அது மாதிரி இது இந்த பாரு பன்னெண்டு டு ஒன்று இந்த கடைக்கு விசிட் அடிப்பார், முடிஞ்சால் நீ பார்த்துக்கோ அப்படின்னு பேசிகிட்டே இருக்கப்போ பெரிய பழைய காலத்து பிள்ளைமுத்துக்கார் மாதிரி பென்ஸ் கார் வந்து நிற்கிது.
ம். ஆ. ம். கார் வந்து. ம். ம். ம்.
இறங்குறாரு முதலாளி.
முதலாளி.
இவர் ஓடுறாரு, சொல்ல வாய் வர மாட்டேங்க, யார்ப்பா நீங்கிறாரு.
அ. ம்.
பார்க்க முடியல, திருப்பி வெளில வர்றாரு. அந்த சீன்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல இந்த டேரக்டர்.
ஆ டைரக்டர். Okay, okay.
அப்போது நான் தான் இன்னார் அப்படி இன்னாரோட பையன்.
ம்.
நீ சிவபுண்ணியம் பையன் பையனா?
ம்.
ஐயோ உங்கள் அப்பாவுக்கு நான் கடன் போட்டிருக்கேன், உனக்கு வந்து நான் இன்றைக்கி பாம்பே போகிறேன், பத்து நாள் கழித்து வந்து உனக்கு வந்து ஒரு செக்கு தரேன் ஒரு கோடி ரூபாய்க்கு, நீ உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கோ அப்படின்றாரு.
ம். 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 தீர்த்துக்கோ. ஆ. ம்.
நம்பவே முடியல. கையை கிள்ளி பார்த்துட்டு வீடு வர்றாரு. வந்து பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறாரு.
ம்.
ஆட இனியெல்லாம் ஆடிட்டு ஆடு ஆடின்ட்டு இருக்காங்க.
நீ எல்லாம் சும்மா கத விடுற. அ.
கடைசியில் அன்னைக்கு பத்தாவது நாள் வருது, எழுப்பி விட்டு கிளப்பி விட்டு அனுப்புகிறாங்க.
ம்.
போய் செக்கை கையில் வாங்குறாரு.
ம்.
வாங்கின செக்கை தொலைச்சி போடுறாருங்க. அதுவும் பேர் எழுதாத செக்.
அய்யய்யோ!
இங்கே தான் பொண்டாட்டிக்கு கோபம் வருது, டேய் கையால் ஆகாத புருஷா அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ திருப்பி சேட்டுக்கிட்ட போனால் சேட்டு இவரை சந்தித்த சந்தோஷத்துலேயே மகிழ்ச்சியிலேயே மட்டையாயிடுறாரு.
சேட்டுக்கிட்ட போறாரு. மருகாயா. மருகாயா.
ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் வச்சிருக்கிறாங்க.
அ.
ஃபுல் கதையும் சொல்கிற மாதிரி இருக்குது.
அ, அ, அ.
இப்போ திருப்பி அந்த செக்கு கிடச்சி சேட்டோட பையன் வாட்ட சட்டமாக நம்ம அஜித்குமார், அவர் பேர் கூட நல்லதுங்க, அஜித்குமார் லுக்லேயே ஒரு வில்லன் நடிகர் இருப்பார்ல, அவர் நம்ம தல அஜித் லுக்லேயே ஹைட் வெயிட்டாக இருப்பார்.
ஆ. ஆமாமாமா. ஆமாமாமா. ஆ.
அவர் வந்து ஏய் எல்லாரும் பொய் சொல்லிட்டு வரீங்க, இப்போதான் ஒருத்தன் அஞ்சு லட்சம் எங்கள் அப்பா டொனேஷன் தர்றதா ஒத்துட்டாருன்னு சொல்கிறான்.
ம். வாங்கின்னு போனா. <laughs> ஆ.
சாவு வீட்டில் வந்து கல்யாணம் போலீஸில் பிடிச்சி கொடுத்தோன்னு துப்பாக்கி எடுத்து காட்டுறாரு.
நீ ஒரு கோடி கேட்குற. அ.
பதறி அடிச்சுட்டு நம்ம பார்ட்டி ஓடு. எனக்கு இந்த இடம் இந்த இடத்துல தான் அந்த படம் கொஞ்சம் தொங்குறதா ஃபீல் ஆச்சு.
ம்.
ஒருத்தன் இப்போ செட்டு செத்து போயிடுறாரு, அவர் பையனை பார்க்குறான்.
ம். ஆமா.
ஏங்க எங்கள் அப்பா தாங்க உங்கள் அப்பாவுக்கு இந்த கடையெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தா மேட்ரு அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும்.
மேட்ரு முடிஞ்சிருக்கும். ரெண்டாவது இப்போ ஒரு லட்சம் செக் குடுக்குறப்போ, செக்ல எழுதுவாரு.
ஒரு கோடி ஒரு கோடி செக்கு ம் எழுதிருக்கணும்.
இவருக்கு குடுத்தேன் அப்படின்னு எழுதியிருக்கலாம்.
இல்லை இல்லை அவர் தெரியாமல் தான் கொடுக்குறாரு.
ஆ. ம்.
ஆனால் அந்த செக்கு திரும்பவும் நம்ம ஆள் கையில் கிடச்சிதா, அதை அந்த சேட்டு செத்த பிறகும் காசாக்க முடிந்ததா என்ன ஏதுங்கிறது தாங்க இன்டர்வலுக்கு அப்புறம் கதை வேற லெவலில் நீங்கள் ஈகிக்கவே முடியாது.
ம். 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 முடிஞ்சுதா? சூப்பர். ம்.
இதுக்கப்புறம் ராதாரவி உள்ளே வராரு, அந்த ப வாட வாத கோடங்கி அந்த கோடங்கியும் கூடவே குரோஷியும் வராங்க.
ம். ம். எல்லாம் தேடுறாங்க.
இன்னும் மாளவிகா அவினாஷ் அவங்க வராங்க, அவங்க ஒரு சைக்ரியாட்டிஸ்டாக வராங்க, இவர் ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவாக வராரு.
ஆ அவன் வராரு. ஆ. ம். ம்.
போகிற இடத்துலலாம் இவருக்கு முதல்ல தடங்கள், எட்டாம் நம்பராக இருப்பார் போல் இருக்கு.
ம். <laughs>
போகிற இடத்துலலாம் முதல்ல தடங்கள், அப்புறம் அதுவே பாசிட்டிவாக மாறுது நம்ம கதை.
பாசிட்டிவா மாறுது. ஆ.
அங்கே தான் எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
Super, super.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பொண்டாட்டியே இவன் தான் என் கையால் ஆகாத புருஷன், இவன்லாம் ஆம்பளைன்னு சொல்லிக்கவே தகுதி இல்லாதவன்.
ம். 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 ம்.
இவங்க முன்னாடி ஒரு யூடியூப் பொண்ணு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க, சமையல் நிகழ்ச்சியெல்லாம் போடுவாங்க, அதுவும் வியூஸ் போகாது.
ம்.
ஒரு ஜோசியக்காரனை போய் பார்ப்பாங்க, அதெல்லாம் உங்கள் யூடியூப்லாம் நீங்கள் இந்த தேராது அப்படின்ட்டுருவான்.
வியூஸ் போகுது. தேறாது. ஆ.
என்னடா இது அப்படி சொல்லிட்டானேன்ட்டு காசு இல்லைன்னு ஆரம்பின்றுவார்.
ம்.
விதவிதமாக சமைச்சு போடுவாங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சி கண்டென்ட் போட்டும் ஐநூறு பேர் தாண்டல அப்படின்னு.
ம், ம்.
அதில் ஐநூறு பேரில் நானூறு பேர் ஏன் நான் அனுப்பிச்சி வச்சது ஷேர் பண்ணது என் சொந்தக்காரங்க பந்தக்காரங்க நண்பர்கள்.
ம். ம். இப்படி கஷ்டப்படுற munishkanth சந்தோஷப்படுறாரா? அதுதான் கத.
அதுதான் கிளைமாக்ஸ்.
ஆ.
அதுவும் பொண்டாட்டியோட திருப்பி சேர்ந்தாரா, பொண்டாட்டி வீடியோ விட்டுடுது என்னன்னு, இவன் கையால் தான் இவன் ஒரு வாட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறான், வாட்டர் பியூரிஃபையர் கம்பெனியில்.
ஆ அது வேற ஒரு சிக்கு. அ. ம். ம்.
அங்கே இருக்கிற முதலாளியும் ஒரு டம்மி பீஸு.
ம்.
இதே சம்பவம் எனக்கு சமீபமாக நடந்ததுங்க.
ம்.
இவன் ஒரு சங்கத்துக்கு செயலாளர், இவன் உனக்கு தலைவனாக இருக்கணும்னு ஒரு டம்மி பீஸு, இவன் கையில் இருக்கவனுங்களுக்கு கேள்வி கேட்க, டேய் ஒரு ராஜதந்திரியை பார்த்து, அதாவது ஒரு உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்காமே இந்த உலகம்.
ஆ. <laughs> தெரிஞ்சுக்கணும்.
அவருக்கு பொண்டாட்டி அந்த வீடியோ போட்டது கூட வருத்தம் இல்லைங்க, எனக்கு கூட அந்த நடிகையை நான் கேள்வி கேட்டது கூட வருத்தம் இல்லைங்க.
ம்.
அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு பத்து பேர் அதுக்கு கருத்து தெரிவித்து நூறு பேர் அதுக்கு கமெண்ட் போட்டு லட்சம் பேர் அதை பார்த்து கழுவி ஊத்துறது இருக்கு பாருங்க.
இந்த உசுப்பேச்சு உசு உசுப்பேத்துறவங்க இருப்பாங்க. உசுப்பேத்திட்டாங்களே! ஆ. அதுதான் கோபம்.
அதுதான் அதே தான் இங்கேயும் ரெண்டாயிரம் பேர் என்னை கழுவி ஊத்திட்டானுங்க, என் பொண்டாட்டி என் மேலே இருக்க வருத்தத்தில் போடுறா, இவனுங்களுக்கு தான் வந்துச்சு அப்படிங்கிறப்போ இப்போ எப்படி அந்த சம்பவம் நமக்கு ப்ளஸ்ஸாக நடந்ததோ அதே மாதிரி இவருக்கு ப்ளஸ்ஸாக அந்த செக்கு திரும்பி கிடைக்க காரணமே அந்த யூடியூப் வீடியோ தான்.
ஆ. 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 நடந்தோ அவருக்கு பிளஸ் தான். ஓ!
அங்கே நிற்கிறாங்க நூறு பேர் கெட்டவன் இருந்தாலும் ஒருத்தன் நல்லவனா இருப்பான்ல, அதே தானே நம்ம நிலையிலையும் ஜேம்ஸ் வசந்தன் மாதிரி ஒரு ஆமாம் உள்ளார ஒரு கேரக்டர் வருது.
நல்லா இருப்பான். ஆமா. நூறு நூறு பேர் திட்டினாலும் உன்ன பத்து பேரும் பாராட்டியிருக்காங்கல்ல. ஆ.
அந்த காசை வாங்கின பிறகு தான் அப்பா சின்ன வயசில் தனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் செயல்படுத்த ஆரம்பிக்கிறார்.
ஆ. Super, super.
அங்கே நிற்குதுங்க கதை.
சூப்பர்.
munishkanth ஹீரோ, முனிஷ்காந்தை தாண்டி அவங்க அப்பா சிவபுண்ணியம் பெரும் புண்ணியம் ஹீரோ யார், வேலராமமூர்த்தி.
ம். ஹீரோ. பெரும் புண்ணியம். ஆ. வேலராமூர்த்தி.
வேற லெவல் எல்லாமே.
ம்.
உண்மையாக munishkanth அருமையாக நடிச்சிருக்கிறாரு.
ஆனா படம் ஃபுல்லா முனிஷ்காந்த பார்க்கறது பெரிய டஃப்பான விஷயம்.
vijayalakshmi மிரட்டி இருக்காங்க. காளி வெங்கட்டும் படத்தில் இருக்காருங்க.
ஆ.
இங்கே உட்காந்து ஒரு பீரை போட்டு இவருக்கு ரிலாக்ஸேஷனு அந்த ஒரு பீரு தான், ஒரு பீரு தான்.
ஓ! பீர் தான்.
அந்த உருவத்துக்கு அதுக்கு மேலே குடிச்சா இன்னும் பெருத்துரும் இல்லையா?
<laughs> ம்.
ஏ பாடி ஷேமிங் இல்லையா, பாராட்டுதல் இதெல்லாம், ஓகேங்களா?
அதாவது ஆ.
அந்த ஒரு பீரை அடிச்சுட்டு காளி வெங்கட்டுக்கு ஃபோன் போடுவார், மாப்பிள்ள ஊரில் எவ்வளோ போகுது லேண்டு அப்படிம்பாரு.
ம். <laughs> ஆ.
அங்கே நிற்கும் படம் வேற level, வேற லெவல்.
Super, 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 super.
அந்த ஒரு இடம் தான் எனக்கு கொஞ்சம் இதுவாக பட்டது, தொங்குனது.
ம். ம்.
அங்கேயே முடிஞ்சிருக்குமேன்னு. அப்படி முடிச்சிருந்தா அப்புறம் என்ன சினிமா?
ம். கதை ஆமாமா.
இப்படி தானே நம்மெல்லாம் யோசிச்சு யோசிச்சு.
இல்ல இப்படி மாறலாம். சில சமயம் மாறலாம் இல்லையா?
ம் ராதாரவி டிடெக்டிவ் ஆஃபீஸரா, குரேசி வேற லெவலு.
அதுதான். ம். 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 ம்.
க கோடங்கி வடிவேலு, பா கோடங்கின்னா கோடங்கி தான்.
ம். காமெடி இப்ப நல்லா பண்றாரு.
கோடங்கின்னு பேர் வச்சுட்டு இருக்கவங்களாம் கோடங்கி தனமாக இருந்தாலும் இந்த கோடங்கி வடிவேலு வேற லெவலில் இருக்காருங்க உண்மையா.
ம். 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 ம்.
மாளவிகா அவினாஷ், வேல ராமமூர்த்தி, இப்படி எல்லாரையும் பாராட்டணும்.
ம். ம். ம்.
அந்த படத்தை வந்து kishore muthuramalingam, முத்துராமலிங்கம் தேவர் படத்தை இப்போ தான் பார்த்தோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்படி ஒரு முத்துராமலிங்கம் வள்ளல் தன்மையை சொல்லியிருக்காரு பாருங்க கிளைமாக்ஸில்.
ம்.
யோ நான் லட்சாதிபதி ஆகி தான் கொடுப்பேன், கோடீஸ்வரன் ஆகி தான் கொடுப்பேன்னா அதை கிடைக்கிறதுல ஒன்றை கொடு என்ன.
குடு. ம்.
அது சின்ன வயசுல உங்கள் அப்பா சொல்கிறப்ப நாலு வடை வாங்கி பையன் கையில் கொடுப்பாருங்க.
ம்.
அதில் மூணை தூக்கி காக்காய்களுக்கு போடுவார். இதை பாடுறா, ஒரு காக்கா எத்தனை காக்காயை கூப்பிட்டு சாப்பிடுப்பாரு, இப்படி தாண்டா நமக்கு கிடைக்கிறத பகிர்ந்து உண்டு.
போடு. அ. ஆ. பதினொன்னு.
அப்போ அந்த பையனோட மூஞ்சி மாறும் பாருங்க. அதை இப்போ ஃபீல் பண்ணுவாங்க கிளைமாக்ஸில். வேற லெவல் ட்விஸ்ட்டு மிரட்டிட்டாப்புல.
சூப்பர், சூப்பர். ம்.
நம்ம இன்னைக்கு நம்ம அப்பா சொன்ன வாக்கெல்லாம் இப்போ நானே என் பொண்ணுக்கு சொல்கிற வாக்கெல்லாம் எரிச்சலாக இருக்கும். ஆனால் ஒரு பீரியட் அதுக்கு வந்து அது வேத வாக்கா தெரியும் இல்லையா? இன்றைக்கி எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் எனக்கு வேத வாக்கா தெரியுது.
ஆமாமா. வேத வாக்கா இருக்கு.
அதை கேட்டு நடந்திருந்தா இன்னும் உயர்ந்திருப்போமோ, இப்படி சர்ச்சையெல்லாம் சிக்கியிருக்க மாட்டோமோ.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். இல்ல, இல்ல. சிக்கனமா தான் பெரிய ஆளா இருக்கீங்க நீங்க.
பெரிய ஆளாயிட்டோமா பாவிகளை.
ம். அ.
ஆமாம், தேவ் கேவி துரை ரெண்டு பேரும், அவர் நம்ம மறைந்த டில்லி பாபு அவர் தான் ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவரோட பேனரில் ஒன்று.
அ. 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 ம். பேசுங்க.
இன்னொன்று நீங்கள் சொன்னீங்களே என்ன நிறுவனம், show Good show, அது வந்து கேவி துரை.
ம். ah good show. ம்.
இது ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து தயாரிச்சிருக்குது.
ம். ம். ம்.
இந்த படத்துக்கு சுதர்சன் சீனிவாசனோட ஒளிப்பதிவு, பிரணவ முனிராஜோட மியூசிக், சான் லோகேஷோட editing, art director M S P Madhavan, இப்படி எல்லாரோட உழைப்புலையும் இந்த படம் சிறப்பாக வந்திருக்கு.
ம். ம். editing. ம். ம். சிறப்பா மிடில் கிளாஸ் மேன் மக்களும் பார்க்க வேண்டிய படம்.
மிடில் கிளாஸ் உண்மையாக அப்பர் கிளாஸும் பார்க்கணும், லோவர் லோயர் கிளாஸும் பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த மிடில் கிளாஸ் மக்கள் மட்டும்தான் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி அடி வாங்குறது.
ம். அடி வாங்குறது.
அதுவும் ஒரு முறை செய்கிற மேட்டர்லாம் வரும் படத்துக்குள்ளாரா.
ம்.
அவங்க தம்பிக்கு, யார் vijayalakshmi தம்பிக்கு, அந்த அம்மா லோனை வாங்கி ஒரு கோடி தான் அவங்க கிடச்சிருச்சேன்னு பண்ணுற அலப்பறா இருக்கு பாருங்க.
ம். ம். ம்.
இது எல்லாத்துக்கும் வேற லெவலில் ஒரு ஃபினிஷிங்கு.
அய்யயோ! ம்.
உண்மையாகவே மிடில் கிளாஸ் மிரட்டலான ஒரு கிளாஸ், அருமையான, எங்க எப்பவும் போடுவீங்களே கூலிங் கிளாஸ், அந்த மாதிரி ஒரு படங்க.
ம். ம். அப்பா! குளு குளுன்னு இருக்கு.
கூல் பண்ணி நம்மளை வந்து கூல் பண்ணி ஒரு ஜில் பண்ணி அனுப்புதுங்க இந்த படம்.
ம். ஆ சூப்பர், சூப்பர்.
வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.